ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்க ப போகிற நிலம்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலந்தாங்க. இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இங்கே பார்த்துருக்கீங்களா, பா பார்க்குறீங்களா? இந்த நிலந்தாங்க விலைக்கு வந்திருக்கு. மூணு ஏக்கராக இருக்குங்க. கரும்பு போட்டு வெட்டியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் வாழைத்தோப்பு இருக்குங்க. அது மற்றவங்களுதுங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட் ரோடு பேஸில் தாங்க இருக்குது. மூணு ஏக்கரா இந்த நிலம் இருக்குங்க. விவசாய நிலங்க, கம்மி விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்துக்கு உரிமையான ஒரு கிணறும் இருக்குங்க. ரெண்டு கிணறுங்க. ஒன்று வந்து இந்த நிலத்துக்கு சொந்தமானதுங்க. இன்னொரு கிணறு வந்து ஷேரிங்க. இது வந்து இந்த நிலத்துக்கு சொந்தமான கிணறுங்க. தண்ணி மேலோட மேலாப்புலையே இருக்குங்க. நீங்கள் பார்த்தாவே தெரியுங்க. பாருங்க, கல் போட்டு காமிக்கிறேங்க. இலவச மின் இணைப்பு இருக்குங்க இந்த தோட்டத்துக்கு. இந்த கிணறுக்கு தண்ணியெல்லாம் உபயோகப்படுத்துறதுக்கு தண்ணி பிரச்சனை இல்லைங்க. தண்ணி மேலாப்புலையே இருக்குங்க. பாருங்க, கல் போடுறேன்னு தெரியுங்க. இந்த நிலத்துக்கு இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா வருதுங்க. ரெண்டு பக்கமும் வாழைத்தோப்பு வருதுங்க. ஸோ இந்த நிலத்துல தான் இப்போ நடந்து போயிட்டுருக்குங்க. பாருங்கள், இந்த நிலந்தாங்க. கொஞ்சம் ஜம்பிங்கில் தாங்க இந்த நிலம் வருது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். தூரத்தில் ஒரு வீடு தெரியுது இல்லைங்க, அதுவும் இந்த நிலத்துக்கு சேர்ந்தது தாங்க. ஃபுல்லாக கட் ரோடு பேஸுங்க இந்த நிலத்துக்குங்க. மூணு ஏக்கராங்க மொத்தம். ஒரு ஏக்கரா வந்து இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு இந்த நிலத்துக்கு சேர்ந்தது தாங்க. கட் ரோடு பேஸுங்க இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா. அண்ணன் தம்பிங்க பங்குங்க. கட் ரோடு பேஸில் இருக்குங்க. தார் ரோடு போட போகிறாங்க, எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா திண்டுக்கல்ல இருக்குங்க. கன்னிவாடியிலேருந்து ஸ்ரீராமபுரம் போகிற வழியில் பண்ணப்பட்டி ஊர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. மெயின் பைபாஸ் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. கட் ரோடை சேர்ந்த மாதிரி இந்த நிலம் இருக்குங்க. இந்த இப்போ ஒரு கிணறு பார்க்க போகிறோங்க. ஸோ அங்கே அந்த நிலம் தான் நம்ம பார்த்துட்டு இருந்ததுங்க.
இது வந்து கூட்டு கிணறுங்க. இதுக்கும் இலவச மின் இணைப்பு இருக்குங்க. இந்த நிலமும் இவங்களுக்கு சேர்ந்தது தாங்க. மொத்தம் மூணு ஏக்கரா வருதுங்க. இது கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துவிட்டு நிலத்துக்கு பாய்ச்சிக்கிறாங்க. இலவச மின் இணைப்பு இருக்குங்க. இது கூட்டு கிணறுங்க. இதுலேயும் தண்ணி நிறையவே இருக்குங்க. நம்ம கிணத்துலேருந்தே பாய்ச்சிக்கலாங்க. தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மூணு ஏக்கராங்க. இருபது லட்ச ரூபா ஏக்கரா சொல்கிறாங்க. ஃபார்ம் ஹவுஸும் இருக்குங்க. இது எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி டு ஸ்ரீராமபுரம் போகிற வழியில் பண்ணப்பட்டி ஊர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோடு பைபாஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுட்டு நேரில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.